அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக அவசர பண தேவைக்கு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள், அசுர வேகத்தில் பணம் உங்களை தேடி வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தையை தான், ஒரு சுவிட்ச் வேர்டை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள நிறைய பேருக்கு இந்த பண தேவை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யுது. இப்போது எல்லாருமே இந்த பணத்தை தேடி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த பணம் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு காலகட்ட சூழ்நிலைகளில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ எல்லாருக்குமே அவங்கவங்க தேவைகளுக்கு பணம் கிடைக்குதா அப்படின்னா கேள்விக்குறிதான். ஒருத்தர்கிட்ட பணம் நிறைய இருக்குது, ஒருத்தர்கிட்ட பணமே இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. இப்படி தான் மேலே கீழே அப்படின்னு இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா? அப்போது நம்மளுமே மிக மிக ஒரு அவசர பண நெருக்கடியில் இருக்கும் பொழுது பண தேவைகளுக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்கிறேன். இந்த சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, ஆங்கிலத்தில் வரக்கூடிய பவர்ஃபுல்லான வேர்டை தான் சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு இந்து மதத்தில் சமஸ்கிருதத்தில் நம்மளுக்கு எப்படி மந்திரங்கள் இருக்குது, அது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது அப்படின்னு தெரியும் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க வெளிநாட்டினவர்கள், அதர் கண்ட்ரியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த பவர்ஃபுல்லான வேர்டை சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுவிட்ச் வேர்டை அர்த்தம் தெரிந்தோ தெரியாமலோ நாம் பயன்படுத்தும் பொழுது அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைத்தே தீருங்க. இதில் நம்ம எப்படி சமஸ்கிருதத்தில் வரக்கூடிய மந்திரங்களை பயன்படுத்தி நம்ம வழிபாடுகள் செய்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம அந்த பலனை வந்து பெறுறோம். அதே மாதிரி தாங்க வெளிநாட்டினவர்கள் இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி அவங்க ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு சுவிட்ச் வேர்டு. நம்ம எப்படி இப்போ வந்து திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க, கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? உங்கள் நம்ம அது என்ன தேவைக்கு அதை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம் இல்லையா? ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் ஆங்கிலத்தில் மணி மேனுஃபேக்சனுக்காக பண்ணக்கூடிய இந்த வேர்டை சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுவிட்ச் வேர்டை நம்ம பயன்படுத்தும் பொழுது மணி மேனுஃபேக்சன் ஆகும். நம்ம கேட்ட பணம் கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. அதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை வச்சு நம்ம நம்பிக்கையான முறையில் வழிபாடுகள் செய்கிறோம். நம்ம தெய்வம் அப்படிங்கிற ஒன்றை நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி முஸ்லீம்ஸ் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய மதத்தை வந்து அவங்க பின்பற்றாங்க. ஆனால் மொத்தத்தில் எல்லாத்துக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குது. கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற ஒரு ஆற்றலை வந்து நம்புங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன கேட்டாலும் வந்து கிடைக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட. சரி, இப்போ நம்மளுக்கு சுவிட்ச் வேர்டு அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டோம் இல்லையா? இந்த சுவிட்ச் வேர்டை நம்ம எதற்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா மணி மேனுஃபேக்சனுக்காக தான் நம்ம பயன்படுத்துகிறோம். நம்ம பலரும் பல கஷ்டத்தில் பண நெருக்கடியில் இருப்போம். ஐயோ இப்போ எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேணும், என்ன பண்ணுறதுனே தெரியலை, நானும் தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டேன், எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது, இப்போ வேற எனக்கு அவ்வளோ அவசரத்தில் இருக்கிறேனே அப்படின்னு நிறைய பேர் இந்த பண பற்றாக்குறையினால பல அவஸ்தைகளையும் பல கஷ்டங்களையும் நம்ம அனுபவிச்சிருப்போம். அந்த கஷ்டத்தில் இருக்கும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்து இந்த மணி மேனுஃபேக்சன் வரக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்தே தீரும். சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம்? பணம் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவங்க அனைவரும் இதை தாராளமாக செய்யலாம். இதற்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. அதனால் இதை வந்து அசைவம் சாப்பிட்ருந்தா செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கும் பொழுது செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. இது ஒரு பூஜை முறைகளோ வழிபாடுகளோ கிடையாது. அதனால் மற்ற மதத்தினர் இதை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு அது கை மேலே பலன் கொடுக்கும். சரி, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு அமைதியான இடத்துல யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடமா அமர்ந்து கொள்ளுங்கள். வீடாக இருந்தால் ஏதாவது ஒரு இடத்துல உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுங்க. வெளியில் இருக்கிறீங்க, ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, எந்த இடத்துல நீங்கள் இருந்து கொண்டிருந்தாலும் சரி, தனிமையாக அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருங்க. உட்காந்துட்டு மூச்சை நல்லா ஒரு மூன்று முறை இழுத்து விடுங்க. இழுத்து விட்டுட்டு இப்போ உங்களுக்கு என்ன பணம் எவ்வளவு தேவைப்படுகிறதோ அதை வந்து மனதார நினச்சிக்கோங்க. இப்போது உதாரணத்திற்கு எனக்கு ஒரு லட்சம் பணம் வேணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நினச்சிட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த எமஸ்டிகா அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருங்க. எமஸ்டிகா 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 அப்படின்னே சொல்லிகிட்டே இருங்க. அப்போ உங்கள் மைண்டில் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஒரு லட்சம் பணம் கிடைச்சா நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்களோ அந்த ஹாப்பி மைண்டில் நீங்கள் இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை ரிப்பீட்டடாக ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இப்படி செய்யும் பொழுது நீங்கள் எவ்வளவு பணம் கேட்டீங்களோ அந்த பணம் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த இன்ஸ்டன்ட்டு அப்படிங்கிறது கூட, இன்ஸ்டன்ட்டுனா உடனடியாக கூட அந்த பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய மணி மேனுஃபேக்சனுக்காக சுவிட்ச் வேர்டு வந்து இருக்குது. நானே நம்மளுடைய சேனலில் நிறைய சுவிட்ச் வேர்டு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இந்த மணி மேனுஃபேக்சனுக்காக. கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே எல்லாரும் என்ன நினப்பாங்கன்னா, இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்னா பணம் கிடச்சிடுமே அப்படின்னு நினப்பாங்க. அப்படி கிடையாதுங்க. நானும் அப்படி சொல்ல வரல. நம்ம எல்லாருமே ஒரு இக்கட்டான பண தேவையான ஒரு சூழ்நிலைகளில் மாட்டிகிட்டு இருப்போம். அப்போது எல்லாருமே நம்ம தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லார்கிட்டையும் கேட்டுமே அவங்க கையை விரிச்சிருவாங்க. அப்போது திக்கட்டவனுக்கு தெய்வம்தான் துணை அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு அந்த பிரபஞ்சம்தான் துணை. இப்போ அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த மணி மேனுஃபேக்சனுக்காக சில சுவிட்ச் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இதை நம்ம மட்டும் இல்லைங்க, பல அதர் கண்ட்ரியில் நிறைய பேர் ட்ரை பண்ணி அவங்களுக்கு தேவையான பலனை வந்து அவங்க அடைஞ்சிருக்காங்க. அப்போ நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு கிடைக்கலமா அப்படிங்கிறீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அப்போ தான் அது உங்களுக்கு பலன் கிடைக்கும். எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டோம், இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம், பணம் கிடைக்குதா இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் ட்ரை பண்ணாமல் கண்டிப்பாக இதை நான் ட்ரை பண்ணுறேன், எனக்கு நிச்சயம் பணம் கிடைச்சே தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா இது வந்து நம்ம முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இதை நீங்கள் முழுசாக அதை வந்து நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக முழு பலனும் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதில் எந்த ஒரு நேர விரயமோ பொருள் விரயமோ பண விரயமோ கிடையாது. ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து இந்த சுவிட்ச் வேர்டை சொல்ல போகிறீங்க. நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து கிடைத்தே தீரும். அதனால் கட்டாயம் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. அசைவம் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம், பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் செய்யலாம், பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இது மணி மேனுஃபேக்சனுக்காக செய்யக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு தான். அதனால் இதை தாராளமாக யார் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. எல்லாருக்கும் நிச்சயம் நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.